ஹாய் மக்களே, இப்போ நம்ம ஒரு உளவியல் பிரச்சனைக்கான தீர்வு தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஆப்பிரிக்காவில் சவானா காடுகள் இருக்கிற குதிரைகள் என்ன செய்யும்னா, சில நேரங்களில் ரத்தம் குடிக்கிற வௌவால்கள் அந்த குதிரையின் மேலே உட்காருமா. ஆனால் அந்த குதிரைங்க தலை தெறிக்க ஓடுமா. கடைசியில் அந்த குதிரைங்க சோர்ந்து கீழே விழுந்துருமா. ஒரு சில குதிரைகள் இறந்தே போயிடுமா. உண்மையாகவே அந்த குதிரைங்க இறந்ததுக்கு காரணம் வௌவால் கிடையாது. வௌவால் கடிக்கு பயந்து அது காட்டின ரியாக்ஷன், அது ஓடின ஓட்டம்தான்.
இப்போ இவங்க சொன்னது போல் நம்முடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வரும். ஆனால் அந்த பிரச்சனையை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கு கொடுக்குற ரியாக்ஷன் தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் வந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத நம்ம நார்மலாக எடுத்துக்கிட்டோம்னா லைஃப் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இல்லாட்டி அந்த காட்டு குதிரை மாதிரி கண்டமானிக்கு நம்ம ஒவ்வொன்றுக்கும் நம்ம திங்க் பண்ணிவிட்டு அந்த ப்ராப்ளம்ஸே யோசிச்சுட்டு இருந்தோம்னா வாழ்க்கையில் பல விஷயத்தை, ஏன் சில நேரத்தில் வாழ்க்கையை கூட இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்.
உங்களுக்கு தேவையான தையல் மிஷின் வாங்க நம்ம சன் தையல் மிஷின் ஷோரூமுக்கு வாங்க. தொடர்புக்கு 9800800500. நம்மளுடைய பிரான்ச்சஸ் திருச்சி, சேலம், மதுரை, வேலூர், கும்பகோணம்.